ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மிக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அப்போ துளசியும் முருக முருகனும் எங்கள் அம்மா எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பிரதாயம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, என்னம்மா துளசி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, காலம் காலமா கணவனை இழந்த மனைவிங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் சம்பிரதாயம் பண்ணுவாங்க, இதை இப்பெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்களும் கூட சேர்ந்துட்டு நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா எங்களை சடங்கு சம்பிரதாயத்தை பண்ண விட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசிக்கு பயங்கரமா கோவம் வருது. இன்னும் ஏன் எல்லாருமே அந்த காலத்திலேயே இருக்கீங்க, எல்லாமே இப்போ அந்த காலம் மாதிரியா நடக்குது, பிறந்ததுல இருந்து பூவும் பொட்டோட தான் ஒரு பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்கா, அது ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பூவும் பொட்டையும் பறிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, எங்க அம்மா சின்ன வயசுல இருந்து இப்படிதான் இருந்தாங்க, இப்பயும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி வந்து, துளசி நீ இதை தடுக்காதம்மா, இந்த மாதிரி தான் பெண்களுக்கு நடந்து ஆகணும், அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு துளசி முருகன் ரெண்டு பேருமே இல்ல நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, இப்ப எவ்வளவோ காலகட்டங்கள் மாறிடுக்கு அப்படின்னு சொல்லுவோமே அங்க இருக்கிறவங்களாம் துளசிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாமா நீ சொல்றதும் கரெக்டு தான், காலம் காலமா கணவனை இழந்த மனைவிங்களுக்கெல்லாம் இப்படிதான் பூவும் பொட்டையும் பறிச்சிடுறாங்க, ஆனா பெண்ணா பிறந்துட்டாலே அவங்க பிறந்ததுல இருந்தே பூவும் பொட்டோடையும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அது என்ன கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அதை பறிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி துளசிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே லக்ஷ்மிக்கு பூவும் பொட்டையும் எடுக்காம அப்படியே விட்டுடுறாங்க. இந்த சைடு சிவராமனுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ ரகு சொல்றாரு, கவிதாவா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கவிதா சொல்றாங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அத்தையை இந்த நிலைமையில எப்படி தனியா விட்டுட்டு போறது, ஒரு ரெண்டு நாள் அத்தை கூட இருந்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரகு சொல்றாங்க, இங்க பாரு எனக்கு இங்க வர ஃபர்ஸ்ட் இஷ்டமே இல்லை, ஏதோ நீ சொன்னன்றதுக்காக தான் வந்தேன், அதுக்காக ரெண்டு நாள்லாம் இங்க என்னால தங்க முடியாது, நான் பட்ட அசிங்கத்துக்கு இந்த வீட்டு வாசலே காலடி எடுத்து வச்சிருக்க கூடாது, ஆனா என்ன பண்றது தலையெழுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதை கேட்டதுமே கவிதாக்கு செம்ம கோபம் வருது. லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, அத்தை தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் குணத்தை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, எது வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு உதவுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு தீபா வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, நீங்களும் எங்க கூட வந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட லக்ஷ்மி வந்து சொல்றாங்க, இல்லம்மா எனக்கு இங்க இருக்கிறது தான் மரியாதை, நான் இங்கேயே வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் துளசியை லக்ஷ்மி வீட்டுக்கு போக சொல்றாங்க, நீயும் வீட்டுக்கு போ துளசி, இங்கே எத்தனை நாள் இருப்ப, நீ போயிட்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசி சொல்றாங்க, இல்லம்மா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்துட்டு வரேனே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வெற்றியும் சொல்றாங்க, ஆமா அத்தை நீங்க தனியா இருக்கீங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு துளசி இருந்துட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து ஃபங்க்ஷனுக்கு வர முடியாததை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க.
மகேஷ் பண்ண கொடுமையெல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்து நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேயே இவனோட குணம் நம்மளுக்கு தெரியும், அப்பவே நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுத்திருந்தோம்னா இந்நேரம் அப்பாவோட உயிர் போயிருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேயே அவன் நம்மளை டார்ச்சர் பண்ணது, முட்டி போட வச்சது, இப்படியெல்லாம் பண்ணின இவனுக்குள்ள ஏதோ ஒரு மிருகம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஏன் எனக்கு தெரியாம போச்சு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மகேஷ் பார்த்துட்டு அஞ்சலியோட ரூம்க்கு வராங்க. என்ன அஞ்சலி ரொம்ப அழுதுட்ட போல, இப்படியே அழுதுட்டு இருந்தா உன்னோட குழந்தைக்கு என்ன ஆகும் கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? எனக்கு நீயும் நம்ம குழந்தையும் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ட்டு ஆசையா உன்கிட்ட சொன்னப்ப இந்த குழந்தையே வேணாம் அபார்ட் பண்ணிருன்னு சொன்னவன் தானே நீனு, இப்ப எதுக்காக இந்த குழந்தை மேல புதுசா அக்கறை காட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட கேக்குறாங்க. இங்க பாரு அஞ்சலி, நீ இப்படி எதிர்த்து பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ ஆரம்பத்துல எப்படி எனக்கு அடங்கி இருந்த அதே மாதிரி இப்பயும் நீ இருக்கணும், அப்பதான் உனக்கும் நல்லது உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்றாங்க. அப்ப அஞ்சலி எதுவுமே பேச முடியாம அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து மனசுல நினைக்கிறாங்க, உங்க அப்பாவை நான் கொண்டுட்டேன் கொண்டுட்டேன்னு சொல்றியே, நான் ஃபர்ஸ்ட் உங்க அப்பாவுக்கு குறி வைக்கவே இல்லை, உன் அண்ணன் முருகனுக்கு தான் குறி வச்சேன், ஆனா அவர் போய் சேர்ந்துட்டாரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இப்போ எனக்கு தான் பெரிய தலைவலியா இருக்கு, இப்போ என்னோட அஞ்சலி என்னைய விட்டு தனியா இருக்கா, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, நீ இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், நீ வந்து கூண்டுல மாட்டின கிளி மாதிரி என் கூட நீ இங்கே தான் வாழ்ந்தாகணும் கடைசி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அஞ்சலி எல்லாத்தையுமே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு இந்த ரூம்குள்ளே இப்படியே அடைஞ்சு கிடக்குறது, நம்ம குடும்பத்தையும் நம்மளால பார்க்க முடியாது, அவங்க கிட்டையும் பேச முடியாது, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, எங்க அப்பாவோட சாவுக்கு நானும் ஒரு காரணம் தானே, ஆரம்பத்திலேயே இவன் பண்ண வேலைலாம் எனக்கு நல்லாவே தெரியும், அப்பமே நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கணும், தப்பு பண்ணிட்டே அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு மகேஷ் வந்து ஆபீஸ்க்கு போயிட்டு அஞ்சலி என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை பாக்குறாங்க. கேமரால அஞ்சலி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ மகேஷ் நினைக்கிறாங்க, என்ன அஞ்சலி இப்படி அழுதுகிட்டே இருக்க, இப்படி அழு மூஞ்ச அஞ்சலியை பார்க்க எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு கால் பண்றாங்க. அப்போ அஞ்சலி போன் எடுத்து பேசும்போது மகேஷ் சொல்றாங்க, நீங்க பாரு அஞ்சலி, ஒழுங்கா சாப்பிடு, சாப்பிடலன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், எவ்வளவு நாளைக்கு சாப்பிடாம இப்படி பட்னியா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேக்குறாங்க. அதுக்கு அஞ்சலி எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகேஷ் வந்து பயங்கரமா மிரட்டுறாங்க. அவர் மிரட்டலுக்கு பயந்து அஞ்சலி ஒரு வழியா சாப்பிட்டுடுறாங்க. இந்த அஞ்சலி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ உங்க அப்பா இறந்து போனதுல இருந்து ரொம்பவே கெட்டு போயிட்ட, உங்க அப்பாவோட சாவுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அது உண்மையே கிடையாது அஞ்சலி, உனக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அஞ்சலி வந்து மகேஷ் பேச்செல்லாம் கேட்க முடியாம போனை கட் பண்ணிடுறாங்க. அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இந்த மகேஷ் நம்மள இந்த கூண்டுக்குள்ளேயே தான் அடைச்சு வச்சிருப்பான், நம்மள வெளியில அனுப்பவும் மாட்டான், யார்கிட்டயும் பேசவும் விட மாட்டான், இப்படி ஒரு நரக வாழ்க்கை தேவையா, எங்க அப்பா சாவுக்கு நான் தானே காரணம், அப்படிப்பட்ட நான் இந்த உலகத்துல இல்லாம போறதே நல்லது, இந்த மகேஷ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கே எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து தப்பான ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனா அஞ்சலி வந்து சாக மாட்டாங்க, உயிரோட தான் இருப்பாங்க. இந்த சைடு முருகன் கிட்ட வெற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு முருகன், உங்க அப்பாவோட ஆசைய அந்த ஷெட்டை பெரிய அளவுக்கு கொண்டு போகணும் தான், நீ தான் இனிமேட்டு அந்த ஷெட்டை பாத்துக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. துளசியும் அதே தான் சொல்றாங்க. ஆமாண்ணா, உங்களை விட அந்த ஷெட்டை நல்லா பாத்துக்கிறதுக்கு இங்க யாருமே இல்லை, அப்பா பேரை சொல்லி நீங்க தான் அந்த ஷெட்டை மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, என்னால முடியாது துளசி, எப்படி எனக்கு வேலையே தெரியாம நான் எப்படி வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட லட்சுமி சொல்றாங்க, இங்க பாரு முருகா, அம்மா சொன்னா கேப்பல்ல, நீ வந்து உங்க அப்பா இடத்துல இருந்து நீ தான் எல்லா வேலையும் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப ரேவதிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ரேவதியும் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் முருகன் கிட்ட இப்படி சொல்ல சொல்ல முருகனுக்கு அந்த ஷெட்டை நம்மளே பார்த்து அப்பா பேரை காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருது. முருகனும் அந்த ஷெட்டுக்கு போறாங்க. அந்த ஷெட்டுக்கு போனா ஒரே சிவராமன் ஞாபகமா தான் இருக்கு முருகனுக்கு. உண்மையா சொல்ல போனோம்னா கேசவன், ரகு இவங்க ரெண்டு பேத்தையும் நினைச்சு பார்க்கும்போது முருகன் எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் தோணுது. முருகன் தான் உண்மையா அவங்க அப்பா மேல பாசம் வச்சிருக்கிறது. ஏன்னா இப்போ ரகுக்கு அவங்க அப்பா இறந்ததுல எந்த ஒரு கஷ்டமோ வருத்தமோ கிடையவே கிடையாது. அவர் எப்பயும் போல நார்மலா தான் இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது முருகன் எவ்வளவோ பெட்டர் தான் தோணுது. முருகன் வந்து அந்த ஷெட்டுக்கு போகும்போது சிவராமன் நின்றது, அவர் பேசினது, அவர் இந்த கடையை ஓபன் பண்ணது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது. அதனால முருகன் ரொம்பவே அழுது அப்செட் ஆயிடுறாங்க. அதை பார்த்த வெற்றி துளசி ரெண்டு பேரும் சொல்றாங்க, நீங்க பாருங்க அண்ணா, நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களால வேலை பார்க்கவே முடியாது. அப்பாவை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த ஷெட்டை மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி எவ்வளவோ சொல்றாங்க. அதுக்கப்புறம் முருகன் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு அந்த சீக்ரெட் ரூம்குள்ள இருந்தாங்க இல்லையா முருகனோட அம்மா, அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்கள போயிட்டு மகேஷ் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ மட்டும் அன்னைக்கு அஞ்சலி கண்ணுல படாம இருந்திருந்தனா இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காரு. என் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அஞ்சலி என்கிட்ட சுத்தமா பேச மாட்றா, என்னைய கொலைகாரனை பாக்குற மாதிரி பாக்குறா, எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு முருகனோட அம்மா சொல்றாங்க, என்னைய விற்று நான் எங்கேயாவது போயிடுறேன், என்னாலதானே உனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து அது எப்படி நான் விடுவேன், உன்னை விட்டனா அவ்வளவுதான், என்னோட விஷயத்தெல்லாம் நீ வெளியில சொல்லிடுவ, எனக்கு அது தேவையா அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்றாங்க. இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான், உன்னோட பையன் இப்ப சுதந்திரமா திரிஞ்சிட்டு இருக்கான், அவனை நான் இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முருகனோட அம்மாவும் வேற வழி இல்லாம தன்னோட பையனுக்காக அதே இடத்துலதான் இருக்காங்க. ஒருவேளை சிவராமன் உயிரோட திரும்பி வந்தாதான் இந்த அம்மாவை பத்தின விஷயத்தெல்லாம் முருகன் கிட்ட சொல்லி முருகனையும் இந்த அம்மாவையும் சேர்த்து வைக்க முடியும். இதுல என்னென்ன ட்விஸ்ட்டை தான் கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இப்போ சிவராமன் அடுத்து நம்ம அஞ்சலி வேற இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம், மகேஷ்க்கு சிவராமன் ஆப்பு வைக்கிறாரா இல்ல அஞ்சலி ஆப்பு வைக்கிறாரான்னு சொல்லிட்டு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.